வணக்கம். இந்தியாவில், குறிப்பாக தமிழ்நாட்டில் ஒடுக்கப்பட்ட மக்களுக்காகவும் பாதிக்கப்பட்ட மக்களுக்காகவும் தலித் மக்களுக்காகவும் சிறுபான்மையர் மக்களுக்காகவும் போராடி வருகின்ற மாபெரும் தலைவர் டாக்டர் தொல் திருமாவளவன் அவர்களை பற்றி ஒரு சில வரிகள். சமூக போராளியாக இன்றைய காலகட்டத்தில் இந்த மண்ணுக்காகவும் இந்த மக்களுக்காகவும் இந்த ஒடுக்கப்பட்ட சமூகத்திற்காகவும் பாடுபட்டு கொண்டிருக்கிறவர் யார் என்றால் அவர்தான் அண்ணன். ஓகேங்களா? அவர் எவ்வளோ கஷ்டப்பட்டார், எவ்வளோ துன்பத்தையும் எவ்வளோ கஷ்டத்தையும் இந்த இடத்துல அவர் அவருடைய காலகட்டத்தில் பார்த்தாரு. அதை தாண்டி எப்படிலாம் வந்தாருன்ற ஒரு சில வரலாறுகள் அவரை பற்றி சொல்லலான்னு ஆசை. நீங்களாம் என்னடா சொல்ல போகிற அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேட்டாங்க. ஸோ அதன் அடிப்படையில் அவரை பற்றி ஒரு சில விஷயங்கள் ஷேர் பண்ணலான்ற. அப்பா வளர்ந்ததுலேருந்து உரிமைக்காக குரல் கொடுத்து கொண்டிருக்கக்கூடியவர் எனது அண்ணன், எனது ஐயா, ஆசிரியர், அப்பா எல்லாமே அவர்தான், டாக்டர் தொல் திருமாவளவன். அவரை போல ஒரு தலைவன் எவனும் இல்லை. இன்றைய காலகட்டத்தில் ஒடுக்கப்பட்ட மக்களுக்காகவும் பாதிக்கப்பட்ட மக்களுக்காகவும் பெண் உரிமைக்காகவும் ஆணவ படுகொலைக்காகவும் குரல் கொடுத்து வருகின்றார். அவரை போல ஒரு ஏழ்மையான தலைவர் இன்றைய காலகட்டத்தில் யார் இருக்காங்க? அவங்க குடும்பத்தை பார்த்துக்கின்னு அவங்க குடும்பத்தில் வர பிரச்சனைகளை அவங்களாலே ஃபேஸ் பண்ண முடியாதக்கூடிய நிலைமையில் இருக்கிறாங்க. இப்போ புதிய அரசியல் கட்சிக்காரங்களாம் அவரை பற்றி விமர்சனம் பண்ணுறாங்க. அவருடைய வரலாறு உங்களுக்கு என்னன்னு தெரியுமா? இல்லை அவர் வரலாறு தெரிஞ்சுக்கின்னு தான் பேசுகிறீங்களா? தயவு செய்து சொல்கிற, அவர் இந்த கம்யூனிட்டி அந்த கம்யூனிட்டியும் ஒதுக்காதீங்க. அவர் இந்த தமிழகத்தின் தலைவர், தமிழ் மக்களுக்கான தலைவர், இந்திய தேசத்துக்கான தலைவராக மாறக்கூடிய அளவுக்கு ஒரு ஆளுமை திறமை உள்ளவர். அவரை போல ஒரு சிந்தனையாளர், ஒரு எழுத்தாளர், ஒரு பேச்சாளர் இன்றைய காலகட்டத்தில் யாரும் இல்லை. சரிங்களா? இப்படி நாங்கள் வந்து ஒரு எப்படி சொல்கிறது, இன்றைக்கி என்னுடைய உடைகளும் என்னுடைய உணவும் சரியான முறையில் எனக்கு கிடைக்குதுன்னா அதற்கான காரணம் பல தலைவர்கள் இருக்கலாம். ஆனால் இன்றைய காலகட்டத்தில் அது முழுமையாக எனக்கு பெற்றுத்தந்தவர் என்னுடைய அருமை அண்ணன். தாழ்த்தப்பட்ட சமூகத்தினர் எவ்வளோ தலைவர்கள் வந்திருந்தாலும் அன்றைய காலகட்டத்தில் அவர் எல்லாம் பார்த்து அதை பின்பற்றி இன்றைய காலகட்டத்தில் ஒரு போராளியாக வாழ்ந்து கொண்டிருப்பவர் தான் அண்ணன் திருமாவளவன். பண்டிதரை போல, இரட்டைமலை சீனிவாசனை போல, டாக்டர் அம்பேத்கரை போல, பெரியாரை போல, காமராஜரை போல பல தலைவர்களை பின்பற்றி வருகிறார். மக்களுக்காக, இந்த ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக, பாதிக்கப்பட்ட மக்களுக்காக இந்த அளவுக்கு உரிமை கொடுக்கும் போராளியாக வாழ்ந்து கொண்டு இருக்கும் ஒரே தலைவராக அவர் ஏன் வரணும்? உங்களுக்கு ஏன் அவர் கஷ்டப்படணும்? அவருக்கு நான் தலையெழுத்தா? சொந்த பந்தத்தை விட்டுட்டு, அப்பா அம்மாவை விட்டுட்டு, அக்கா தங்கச்சி விட்டுட்டு, அண்ணன் தம்பியை விட்டுட்டு, கல்யாணம் ஆனான திருமணம் செய்யாமல் அவருடைய இல்லற வாழ்க்கையை விட்டுட்டு பொது வாழ்க்கையில் அவர் வந்து உங்களுக்கு சமூக சேவை செய்யணும்னு அவருக்கு நான் தலையெழுத்தா? தலையெழுத்தா இல்லை. ஏன்னா என்னை போல என்னுடைய தம்பிகளும் என்னுடைய அண்ணன்களும் என்னுடைய தங்கைகளும் பாதிக்கப்படக்கூடாது என்ற ஒரு அடிப்படையில் நல்ல எண்ணத்தில் அவர் அவருடைய போராட்டத்தை, அவருடைய சமூக பணியை கையில் எடுத்தார். சரிங்களா? இதற்காக வாழ்நாள் முழுக்கும் நான் இல்லை, என் பிள்ளைகள், என்னுடைய பேர, என்னுடைய அண்ணனுடைய வரலாற்றை ஒவ்வொரு மேடையிலும் நான் சொல்ல கடமைப்பட்டுள்ளேன். ஏனென்றால் அவர் பட்ட கஷ்டங்கள் கொஞ்சம் நஞ்சமல்ல நண்பர்களே. அவரை பற்றி ஒருமையில் பேசுவதை நிறுத்துங்கள். அவர் அவரை பற்றி வ வரலாறு தெரியாதவங்க தயவு செய்து அவருடைய வரலாறை பாருங்கள். அவரை வரலாறை புரிஞ்சுக்கிறவங்க நிறைய மாற்று சமூகத்திலிருந்து நம்ம சமூகத்திற்கு, அதாவது நம்மளுடைய விடுதலை சிறுத்தை என்ற கட்சிக்கு இணைந்து வராங்கன்னா அவருடைய சிந்தனைகளை புரிஞ்சு, அவருடைய கொள்கைகளை புரிஞ்சு மக்களுக்கான உரிமைகளை நாம் தான் பெற்று கொடுப்போம் என்ற ஒரு தன்னகல தைரியத்தோடு வந்துக்கிறாரா. ஏய், நீ கோடியை பார்த்துவ, அது தெருக்கோடியிலிருந்து வெளியே வந்தது, எதை குடிசையிலேருந்து வெளியே வந்தது, கோடீஸ்வரன் கிடையாது, பரம்பரை பணக்காரன் அப்படின்றதெல்லாம் கிடையாது. கஷ்டப்பட்டார், கண்ணீரோடு வாழ்ந்தார், அந்த கஷ்டத்தோட கஷ்டம் படித்தார், படித்து மக்களுக்கான உரிமைகளை நம்ம எப்படி பெற்றுத்தருவோம்னு படித்தார், சட்ட புத்தகத்தை படித்தார், அதுக்கப்புறம் அண்ணனை படித்தார், ஐயாவை படித்தார், பெரியாரை படித்தார், பண்டிதரை படித்தார், ரெட்டமலை சீனிவாசனை பற்றி படித்தார், அண்ணன் பிரபாகரனுடைய ஈழத்தமிழத்துக்காக குரல் கொடுத்தார். இதையெல்லாம் கடந்து அவருக்கு ஒரு அற வரலாறு உனக்கு தேவையா? அடங்க மறுப்போம், அத்து மீறுவோம், திமிரு எழுவோம், திருப்பி அடிப்போம் என்ற ஒரு அந்த ஒரு வார்த்தைகளை சொன்னார் பாருங்க. எனக்கு அப்போ தெரியல அந்த வார்த்தைகளை பற்றி எனக்கு மீனிங் எனக்கு புரியல, விஷயங்கள் எனக்கு தெரியல. ஆனால் இப்போது அவரை பற்றி முழுமையாக நான் தெரிஞ்சுக்கின்னு என்னுடைய அனுபவத்தில் நான் அவரை பற்றி படித்து பிறகுதான் உங்களுடைய நான் அந்த கருத்தை சொல்கிறேன். சரிங்களா? ஏதோ விஷயம் தெரியாமல் நான் சொல்லலை.